ஸ்ரீ பத்ரா ஆன்மீக அன்பர்களுக்கு அம்பாள் உபாசகர் எம்.கே. பாஞ்சரத்தினம் உங்கள் அனைவரையும் வாழ்த்தி இந்த நிகழ்ச்சிக்கு கண்டு எல்லா வளங்களும் பெற்று பல்லாண்டு வாழ தாய் மகாசக்தியை காளிதேவியை போற்றி வழிபடுவோமாக. இன்றைய பதிவில் சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசியை நீங்கள் ஒன்று தெரிஞ்சுக்கணும். சூரிய பகவான் ஆட்சியில இருக்கக்கூடிய இடம், குரு பகவான் நட்பாக இருக்கக்கூடிய இடம். மற்ற அனைத்து கிரகங்களும் பகைமையும் நீச்சமும் பெற்றதாக இருக்கும். இந்த இடமானது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடம். சிம்ம ராசி சூரியன் பொதுவாக சிம்ம ராசிக்காரர்கள் அரசியலில் ஒரு நல்ல நிலைக்கு வர உதவக்கூடிய ராசி. எல்லாவற்றிலும் முன்னிலை வகிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். சில நேரங்களில் சில கோபங்கள் படக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். எல்லாருக்கும் ஒரு வழிகாட்டியாக திகழ்பவர்களாக இருப்பார்கள். சிறந்த பேச்சாளராகவும் வசீகரத்தன்மையும் ஜீவனஸ்தானத்தில் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் அவர்களுக்கு ராசிநாதராக இருப்பதால் அவர் பின்தொடர்பவர்கள் இருப்பார்கள். இப்படி இவர்களுக்கு ஒரு நல்ல நிலை நீடிக்க வேண்டும், இவர்களுக்கு எல்லா நன்மைகளும் பெற வேண்டும் என்றால் இவர்கள் என்ன ரத்தினம் என்றால் மாணிக்கம், ரூபி. இந்த ரத்தினத்தை குரு நட்பாக இருப்பதினால் மஞ்சள் உலோகம் ஒன்று தங்கம் அல்லது ஐம்பொன்னில் இந்த கல்லை பதித்து, எந்த வடிவம் என்றால் வட்ட வடிவம். இந்த இடத்துல தான் நீங்க ஒன்று புரிஞ்சுக்கணும். முக்கோணமோ சதுரமோ ஓவலோ இருக்கக்கூடாது, வட்ட வடிவமாக இருக்க வேண்டும். அதை வலது கையில் நீங்கள் மோதிர விரலில் அணியலாம், அல்லது குரு நட்பாக இருப்பதனால் குரு ஆதித்ய யோகம், குரு மோதிர விரலில் விட ஆள்காட்டி விரலிலும் நீங்கள் அணியலாம். இந்த ஒரு மிகப்பெரிய முன்னேற்றங்கள் தொழில், இந்த சூரியனாலே ஜீவனக்காரகன் தொழில், தொழில் ஏற்படக்கூடிய அனைத்து வித பிரச்சனைகளும் தீரும், அனைத்திலும் முன்னிப்பீர்கள், அரசியலில் ஏற்பட்ட பாதிப்புகள் விலகும்.
சிம்ம ராசிக்காரர்களை எதிர்த்து நிற்க முடியாது என்பதற்கு ஏற்ப இது பலன் கொடுக்கும். அனைத்திலும் சமாளித்துக் கொண்டு மேன்மை அடைவீர்கள். உங்களை பின்தொடர்பவர்கள் நிறைய இருப்பார்கள். இப்படிப்பட்ட யோகங்கள் உங்களுக்கு கொடுக்கும். இதற்கு தான் குரு வேண்டும். குரு நட்பாக இருப்பதனால் அந்த தலைமை பதவி நீடிக்கும். மற்ற கிரகங்கள் எல்லாமே பகையாக இருப்பதனால் நீங்கள் மஞ்சள் உலோகமான தங்கத்தை கொண்டு மாணிக்கங்கள் பதித்து ஒன்று சூரிய ஓரை அல்லது குரு ஓரையில் நீங்கள் கண்டிப்பாக இந்த மோதிரத்தை அணிந்தால் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு ஆச்சரியப்படும் வகையில் உங்களுக்கு ஒரு பெரிய முன்னேற்றம் ஏற்படும் என்பதை நான் உறுதியுடன் கூறுகிறேன். கண்டிப்பாக இதை அணிந்து உங்கள் வாழ்க்கையில் அனைத்து வளங்களும் ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் மகிழ்ச்சிகளும் பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ நிச்சயமாக இது உங்களுக்கு உதவும். நான் சொன்ன அனைத்து வித கலைகளிலும் நீங்கள் சிறந்து விளைவீர்கள் என்பதை உறுதிபட கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். எம்.கே. பாஞ்சரத்னம், காளி உபாசகர். இந்த பதிவை தொடர்ந்து பார்க்க நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தினீர்களால் நாங்கள் போடும் அனைத்து பதிவுகளும் உங்களுக்கு வரும். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருப்பாயின் கமெண்ட் அல்லது கொடுக்கப்பட்ட நம்பரை தொடர்பு கொண்டு எங்களை கேட்டுக்கொள்ளலாம். உங்களுக்கு மோதிரங்கள் மற்றும் நவரத்தனங்கள் தேவைப்பட்டால் நிச்சயமாக அணுகும். நாங்கள் உங்கள் ஆர்டர்களை எடுத்து செய்து கொடுக்கிறோம். நன்றி. மீண்டும் சந்திப்போம். அடுத்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது தனுசுக்கும் மீனத்துக்கும் என்பதை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.